ஏண்டா இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஆக்கியிருப்பார். 2024 விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு கருப்பு வருடம் என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களை, அதாவது ஒரு மனுஷனை இவ்வளோதான் பிழியணுங்கிறது இல்லாமல் பிழிஞ்சார் சனி. ஆனால் பிழிந்த சனி என்ன செய்கிறார்? உங்களை விட்டு அந்த ஈரமெல்லாம் போகணுங்கிறதுக்கு தான் உங்களை பிழிஞ்சது. உங்களை உதறி இப்போது காய போட்டிருக்கார். நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டீங்க. உங்களை இருக்க கெட்டதெல்லாம் போயிடுச்சு, உடம்புல இருந்த கெட்டதெல்லாம் போயிடுச்சு. உங்களை புது ஆளாக உருவாக்கியிருக்கார் சனி. அப்டேட்டட் வெர்ஷன் சிட்டி 2.0 அப்படிங்கிற மாதிரி அப்டேட்டட் வெர்ஷன் நீங்கள் இப்போது. ஸோ இப்போது இந்த சனி பகவான் எங்கே வராருன்னு பார்த்துட்டேன்னா ஐந்தாம் வீட்டிற்கு வருகிறார். ஐந்தாம் வீடு என்பது என்ன? ஐந்தாம் வீடு என்பது உங்களுடைய யோகஸ்தனம், உங்களுடைய யோகம். அது யோகம் என்றாலே யோகாதிபதி குருவினுடைய வீடு. குரு விருச்சிகராசிக்காரர்களாம் ஒரு சிறப்பு பண்பு என்னன்னா, குருவை பேக்கெட்லேயே போட்டு சுற்றுற ஆட்கள் நீங்களாம். ஹாய் குரு அப்படின்னா வருவார். இந்த மாதிரி குரு உங்களுக்கு 2 5 கூடியவர். அவருடைய வீட்டிலேயே சனி பகவான் செல்லும் பொழுது உங்களுக்கு என்ன பலன்கள் ஏற்படும் என்றால், உங்களுக்கு ரொம்ப நல்ல நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படும். ஐந்தாம் வீடு என்பது எதா இருந்தாலும் ஒரு குரு பலத்தை தரக்கூடிய இடம். இந்த ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் 5லிருந்து 5 6 7 பார்க்கிறார். 7ங்கிறது என்ன? விவாகஸ்தானத்தை பார்த்துறார். விவாகஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால், உங்களுக்குள்ள ஒரு மனைவியோட காம்ப்ரமைசேஷன், ஒரு லவ், நிறைய பேருக்கு புது காதல்லாம் வந்திருக்கும்.